என் அன்பு குழந்தையே, ஒரு நல்ல முடிவெடுக்கும் காலகட்டத்தில் இப்பொழுது நீ உள்ளாய். இந்த குழப்பமான மனநிலையில் ஒரு முடிவெடுத்து ஆக வேண்டும் என்ற பட்சத்தில் இப்பொழுது இருக்கிறாய். நான் கூறும் இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நிதானமாக ஒரு நல்ல முடிவெடு. ஏனெனில் இப்பொழுது நீ எடுக்கும் முடிவால் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்குள் நீயும் சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களிலும் எடுக்க முடிவுகளிலும் உன்னால் கவனம் செலுத்த முடியும். உனக்கு இப்பொழுது இருக்கும் மனக்குழப்பத்திலிருந்தும் வெளியே வருவாய். கவனம் செலுத்தும் போது மட்டுமே அதில் உள்ள நிறைகுறைகளை புரிந்து கொள்ள முடியும். நீ மிகவும் குழப்பத்தில்தான் இருக்கிறாய். இப்படியே தொடரலாமா அல்லது ஒரு முடிவெடுத்து விடலாமா என்று எல்லாம் குழம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய். சரி, முடிவெடுப்பது என்பதை நீ முடிவு எடுத்துவிட்டு நான் கூறுவதை கேள். நீ எடுக்க முடிவு ஆனது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். உன்னை சார்ந்தே உன் முடிவுகள் இருக்க வேண்டும். இதில் மூன்றாம் நபரின் ஆலோசனையை கேள். ஆனால் அவற்றையே முடிவாக கருததே. நீ ஒவ்வொருவரிடத்திலும் ஆலோசனை கேட்கும்போது அவரவர் பார்வையில் அவரது முடிவு இருக்கும். அது உனக்கு நன்மை விளைவிக்குமா என்பதுதான் நீ யோசிக்க வேண்டும். அவர் கூறுகிறார்கள், இவர் கூறுகிறார்கள் என்றெல்லாம் நீ முடிவெடுக்காதே. அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது. இப்பொழுது நீ எடுக்க முடிவானது இக்களத்தில் மட்டுமல்லாமல் எக்களத்திலும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே தர வேண்டும். ஒரு பொழுதும் ஒரு நொடியும் வருத்தத்தை தந்துவிடக் கூடாது. உனக்கு மட்டும் இன்றி உன் குடும்பத்திற்கும் சேர்த்தே முடிவேடு. உன்னை சார்ந்தவர்களையும் சேர்த்தே முடிவேடு. இப்பொழுது நீ எடுக்கும் முடிவானது உன் எதிர்காலத்தையே தீர்மானிக்கப் போகிறது. எனவே அவசரப்படாமல் அமைதியாக அமர்ந்து யோசனை செய்து முடிவேடு. இந்த முடிவில் நீ மற்றவர்களுக்காக விட்டுக் கொடுக்க வேண்டியதில்லை. உன் மனதிற்கு எது பிடிக்கிறது அதையே முடிவு செய்யலாம். உன் இஷ்டமே. ஏனெனில் இது உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.